தமிழகம் மற்றும் கேரளா உள்ளிட்ட இரு மாநில உறவுகளை மேம்படுத்தும் வகையில் மன்னர்கள் காலத்தில் kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் அமைக்கப்பட்ட 150 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க கனகமூலம் சந்தையை எடுத்துவிட்டு புதிய வணிக வளாகம், பேருந்து நிலையம் கட்டும் நடவடிக்கைகளை எடுத்து வரும் நாகர்கோவில் மாநகராட்சி திமுக நிர்வாகத்தை கண்டித்து வியாபாரிகள் தீர்மானம். மேலும் வரும் பாராளுமன்ற தேர்தலையும் புறக்கணிக்க முடிவு. kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் வடசேரியில் அமைந்துள்ள நாகர்கோவில் மாநகராட்சிக்கு சொந்தமான கனகமூலம் சந்தை பண்டைய திருவிதாங்கூர் மன்னர் காலத்தில் கொண்டு வரப்பட்டது. இந்த சந்தையிலிருந்து கேரளா மாநிலம் முழுவதும் காய்கறிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் கொண்டு செல்வதற்கு ஏதுவாக இந்த சந்தை அமைக்கப்பட்டது. இதன் மூலம் இரு மாநிலங்களிடையே நல்லுறவு ஏற்படுத்தும் வகையில் இந்த சந்தை அன்றைய காலத்தில் அமைக்கப்பட்டது. 150 ஆண்டுகளுக்கு மேல் பாரம்பரியமிக்க அந்த சந்தையை தற்போது நாகர்கோவில் மாநகராட்சி திமுக நிர்வாகம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு புதிய வணிக வளாகம், பேருந்து நிலையம் கட்ட ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தேர்தலுக்கு முன்பாகவே நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. வியாபாரிகள் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெளிந்த நிலையில் வேறு வழியின்றி வியாபாரிகள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்கள் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் திமுகவை சேர்ந்த மகேஷ் தேர்தல் முடிந்தும் இந்த சந்தையை இடிக்கப்பட்டு திட்டமிட்டபடி வணிக வளாகம், பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என பேசி வருகிறார். எனவே மீண்டும் வியாபாரிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இன்று நாகர்கோவிலில் கனகமூலம் சந்தையில் வியாபாரிகளின் அவசர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் திமுகவை சேர்ந்த மகேஷ் பேசி வருவதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கவும் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் 250க்கும் மேற்பட்ட கடைகள், வியாபாரிகள், ஊழியர்கள், குடும்பத்தார் என 10,000 வாக்காளர்கள் தேர்தலை புறக்கணிக்க இந்த கூட்டத்தின் மூலம் முடிவு செய்யப்பட்டது.